லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர்
மாறியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஐகோர்ட் வழங்க கேட்கலாம். ஐகோர்ட், அந்த பகுதி மக்கள் இது குறித்து என்ன கூறுகிறார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம். நிச்சயமாக கிருஷ்ணவேணி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை என்பது கொட்டி தீர்த்தது. அந்த வகையில் திருச்செந்தூர் சுற்றுலா பகுதியில் அதிக கனமழை காரணமாக பல்வேறு தாழ்வான இடங்களில் வந்து மழைநீரானது தேங்கி தேங்கியிருக்கிறது. அந்த வகையில் தூத்துக்குடி சாலையில் இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து பணிமனை வளாகம் என்பது முற்றிலுமாக மழைநீரால் சூழ்ந்து குளம் போல காட்சியளிக்கிறது. நாம் அரசு போக்குவரத்து பணிமனை மழைநீரால் சூழ்ந்திருப்பதாக ஏற்கனவே செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அந்த வகையில் தொடர்ச்சியாக மழை காரணமாக அந்த அரசு போக்குவரத்து பணிமனை என்பது முற்றிலுமாக மழைநீரால் குளம் போல காட்சியளிக்கிறது. இதனை வந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கு வீரபாண்டியப்பட்டினம் ஊராட்சி நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் பணிக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து பணிமனை ஊழியர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் அரசு போக்குவரத்து பணிமனை நிர்வாகம் மூலமே அந்த மழைநீரை வந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை தற்போது எடுத்து வருகின்றனர். இதனால் அந்த மின் மோட்டார் மூலம் அரசு போக்குவரத்து போக்குவரத்து பணிமனையில் தேங்கி இருக்கக்கூடிய மழை மழைநீரை மின் மோட்டார் மூலம் வெளியேற்றி சாலையில் விடுகின்றனர். அதாவது அந்த மழைநீரை வெளியேற்றக்கூடிய அந்த சாலையானது திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய முக்கிய சாலையாக இருந்து வருகிறது. இந்த வழியாகத்தான் மதுரை மதுரை மார்க்கம், திரு திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து அந்த மின் மோட்டார் மூலம் வெளியேற்றப்படும் மழைநீரானது அந்த சாலையில் விடப்படுவதனால் அந்த சாலையை வந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. ஏற்கனவே தொடர் மழையின் காரணமாக சாலைகள் சேதமடைந்த நிலையில் தற்போது இந்த அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து வெளியேற்றப்படும் மழைநீர் முற்றிலுமாக அந்த பகுதியில் விடப்படுவதால் முற்றிலுமாக அந்த சாலையானது முற்றிலுமாக குன்றும் குழியுமாக வந்து மிகவும் மோசமடைந்த ஒரு நிலை இருந்து வருகிறது. இதனால் அவ்வழியே பயணிக்கக்கூடிய போக்குவரத்து அதாவது சாலை வாகன ஓட்டிகள் வந்து கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். தண்ணீர் வந்து பள்ளம் குன்றும் குழி எதுவும் தெரியாத ஒரு நிலையில் பல்வேறு வாகன ஓட்டிகளும் அந்த பள்ளத்தின் விழுந்து விழுந்து செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருந்து வருவதாக பொதுமக்களும் தொடர்ந்து வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சாலையில் வந்து விடக்கூடிய தண்ணீரை வந்து மழைநீரை வந்து முற்றிலுமாக வேறு வழி ஏற்படுத்தி அருகில் செல்லக்கூடிய மழைநீர் வடிகால் கால்வாய் உள்ளிட்ட வேறு இடங்களில் வந்து வெளியேற்றிட வேண்டும் என்பதும் கோரிக்கை விடுக்கிறார்கள். அதே போன்று இந்த பழுதடைந்த சாலைகளை வந்து முற்றிலுமாக புதுப்பிக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது இரண்டு நாட்களாக இந்த பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த மழைநீரை வந்து வெளியேற்றக்கூடிய நிலையில் அந்த சாலைகளே முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வாகனம் மற்றும் ஐயப்ப வாகனங்கள் இப்போ வாகன ஓட்டிகள் வந்து அதிக அளவு பயணிக்கக்கூடிய நிலையில் இருந்து வருகிறது. அந்த வகையில் பல்வேறு பகுதிகளும் திருச்செந்தூர் வேலைக்காக வரக்கூடிய இருசக்கர வாகனங்களும் உள்ளிட்ட பல்வேறு பேரும் இந்த பகுதிகள் இந்த சாலையை கடந்தான் வர வேண்டிய ஒரு நிலை இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது நூறு மீட்டர் தூரத்துக்கு இந்த மழைநீர் தேங்கிய சாலைகளில் அந்த வெளியேற்றப்படும் மழைநீரால் இந்த சாலைகள் ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்கு சாலைகளும் தண்ணீரானது தேங்கி இருக்கிறது. இதனால் முற்றிலுமாக அந்த நூறு மீட்டர் தூரத்துக்கும் பெரும் பள்ளங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். அதுபோன்று வேறு சிகிச்சைகளுக்காகவும் ஆம்புலன்ஸ் மூலம் இந்த வழியை செல்லக்கூடியவர்களும் கடும் சிரமத்துக்கு உள்ளாவதாகவும் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து வெளியேற்றப்படும் அந்த மழைநீரை வடிகால் மூலம் வேறு வழியில் வெளியேற்றிவிட வேண்டும் என்பதும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கிருஷ்ணவேணி.
தூத்துக்குடியில் அரசு பேருந்து பணிமனையிலிருந்து வெளியேற்றப்படும் மழைநீர் சாலைகளில் செல்வதால் சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக மாறியிருப்பதால் அந்த பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஐகோர்ட்.